Welcome back to Junga Kerala lottery live வந்திருக்கிற நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 7/1/2026 35 தனலட்சுமிக்கான கம்பெனி. ஸோ புதன்கிழமைக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகேங்களா? கேஎல் டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 நம்பருக்கு கேஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் 12:55 PM, 5:55 PM, 7:55 PM. ஓகேங்களா? ஒரு நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அதேமாதிரி நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சொல்லி டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகேங்களா? சரி வாங்க கெஸிங்க்கு போகலாம். நாம் எடுக்கக்கூடிய மெத்தடு வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு. ஸோ இதை வச்சு தான் நம்ம கெஸிங் எடுக்கிறோம். ஸோ அது மூலிமா நம்ம எப்படி எடுக்கிறோம், என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க நம்ம அந்த மெத்தேடுக்கு போகலாம். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம என்ன மெத்தேடுக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வார சாட்டில் பார்ப்போம். போன டைம் என்ன வந்திருக்குன்னா 610 6 1. ஸோ 9 0 1 6 5 165 பவரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 2 7 0 470. இதில் பவர் பார்த்தீங்கன்னா 4க்கு 9, 0க்கு 5, திரும்ப 4க்கு 9. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு. ஸோ டபுள்ஸ் வந்தால் என்ன நம்பர் வரும், என்ன மாதிரியான கெஸிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து டெய்லி சார்ட். ஸோ இந்த டெய்லி சார்ட்டில் 9 இன்னும் வரல. ஓகேங்களா? 2 வந்து பார்த்திங்கன்னா சி, மறுபடியும் பி, மறுபடியும் பி. ஓகேங்களா? ஸோ ஏவில் நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 9 பியில் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ அப்போ நமக்கு ஏவில் 9 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 5 3, இங்கே 5க்கு 8க்கு 3 அடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நமக்கு இங்கே அடுத்தது 1 வந்திருக்கு. ஸோ அந்த 1க்கான சப்ஜெக்டில் நமக்கு திரும்ப 4 வரலாம், இதில் 9, திரும்ப இதில் வந்தால் 7. ஓகேங்களா? இது என்னுடைய தனிப்பட்ட கெஸ்ஸிங். ஓகேங்களா? ஏன்னா 9க்கு 9, இந்த 2க்கு பவர் 7. ஸோ இந்த 7, இந்த 5 லேட்டஸ்ட்டாக அடித்ததுனால திரும்ப இந்த 5 வராதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் நான் இங்கே வச்சுருக்கேன். ஓகேங்களா? இங்கே 7, இங்கே 4. ஸோ இப்போ உள் நம்பரு 8, 84 97 இந்த கணக்கில் வச்சு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் வேறு என்ன கெஸ்ஸிங் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர் 35, 8, 5க்கு 0. ஸோ 80 ஏசிபிசி ஏபியில் நமக்கு ஒரு 80 ஒரு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? 925. அப்போ நம்ம இயர்லி சார்ட்டுக்கு போகணும். இயர்லி சார்ட்டுக்கு போனால் நம்ம எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 64 அல்லது 56 இதை எடுக்கணும். இந்த மெத்தில் நமக்கு 56 இங்கே அடிச்சிருக்காங்க. 65 அதில் பாக்ஸ் இது 654. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு 404. ஸோ அந்த 4 அதுக்கப்புறம் அப்போ நமக்கு அடுத்து இருக்குது 981. ஸோ இதுதான் நமக்கு இதிலிருந்து கண்டிப்பாக 2 நம்பர் வரும். ஓகேங்களா? 981லேருந்து நமக்கு 2 நம்பர் வரும். ஸோ அதுக்கான கெஸ்ஸிங் தான் இது. ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே பியில் 4 புது நம்பர். ஓகேங்களா? ஸோ 2 2 6, நான் 6 ஆடலை. அப்போ சியில் 6 அடித்தா ஏவில் 4. ஓகேங்களா? சியில் 6 அடித்தா ஏவில் 4, பியில் வந்து 9, 496 கூட ஒரு வாய்ப்பு. ஸோ இப்படியும் வரலாம். இதுவும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்போ நம்ம கால் போர்டில் திரும்ப எகெயின் 4. ஓகேங்களா? இல்லை பவர் 9, 4 அல்லது 9. ஓகேங்களா? 49 94, 46 64.
ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய பெஸ்ட்டு கெஸ்ஸிங்கு. 497 96. ஸோ ஏவில் 4, பியில் 9, சியில் 7, டி கூட 8, 84. இதில் எனி ஒன் போர்டு நமக்கு பாஸ். ஓகேங்களா? இதில் 84 97, 34 96. இது ஒரு கெஸ்ஸிங் மெத்தடு, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான். சரி, மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.